அருட்திரு பங்காரு அம்மாவின் 84வது அவதார திருநாளில் ஆதிபராசக்தி அறிவகம் திறந்து வைக்கப்பட்டது. சுவிஸ் மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர்பீடம் கல்வி சமூக நலம் பண்பாடு அறப்பணி மையத்தின் ஆதிபராசக்தி அறிவகம் சென்னையைச் சேர்ந்த கும்மிடிப்பூண்டி ஈழத்தமிழர் மறுவாழ்வு முகாமில் சம்பிரதாய பூர்வமாக அம்மாவின் அவதார திருநாளில் திறந்து வைக்கப்பட்டது. இதற்கான முழு நிதி அனுசரணையை லண்டன் ஈஸ்காம் மேல்மருவத்தூர் அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர்பீடம் சமூக நலம் பண்பாடு வார வழிபாட்டு மன்றம் வழங்கியது. 2024ஆம் ஆண்டு மார்ச் மாதம் அருட்திரு பங்காரு அம்மாவின் 84வது அவதார திருநாள் என்று மிக சிறப்பாக திறந்து வைக்கப்பட்டு வந்து கலந்து கொண்ட அகதிகளுக்கும் முகாம் மக்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டதுடன் மாணவ செல்வங்களுக்கு கற்றல் உபகரணங்களும் வழங்கப்பட்டு இக்கட்டிடம் கல்வி வளர்ச்சிக்காக அளிக்கப்பட்டது. இச்செயல் கண்டு முகாம் மக்களுடன் அரசு அதிகாரிகளும் அந்த கிராம தலைவர்களும் காவல்துறையினரும் மகிழ்ச்சியுடன் பாராட்டுக்களை தெரிவித்து மகிழ்ந்தனர். மேலும் முகாம் மக்களின் ஆவணங்களை உரிய நேரத்திற்கு கொடுப்பதற்கு பிரிண்டர் இயந்திரம் வழங்கப்பட்டது. இவ்விழாவினை சக்தி திரு கபிலன் ஒருங்கிணைக்க சக்தி திரு தையா அண்ட் சக்தி திருமதி கற்புக்கரசி ஆகியோர் செயலாக்கம் செய்தனர். லண்டன் ஈஸ்காம் மன்ற சக்திகளான சக்தி திருமதி பஞ்சசீலி, சக்தி திருமதி வத்சல்யா மற்றும் இதர ஈஸ்காம் மன்ற சக்திகளும் நிதி ஒழுங்குபடுத்திய இந்த அளப்பரிய சேவைக்கு அம்மாவின் சார்பில் பாராட்டுக்களை தெரிவிக்கும் அதே வேளையில் அனைவருக்கும் அம்மாவின் ஆசி கிடைக்க வேண்டுகிறோம். அறம்வழி நிற்பதே மரம், அருட்திரு அம்மாவின் பாத கமலங்களுக்கு இது சமர்ப்பணம் என்றும் சுவிஸ் நாட்டில் வசிக்கும் ஆதிபராசக்தி அறப்பணி மையத்தின் நிறுவனர் சக்தி சுவிஸ் சுரேஷ் இந்நிகழ்வினை ஏற்பாடு செய்திருந்தார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.